ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவில் நம்மளோட சாயோட அற்புதமான பொன்மொழிகளில் தான் கேட்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம சத்குரு சாய்பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை கேட்கலாம். நாம் விரும்பும் அனைத்தையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் மகிழ்ச்சியான மற்றும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கைக்கு தகுதியான அனைத்தையும் குரு நமக்கு தருவார். அவர் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். நாம் விரும்பும் அனைத்தையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் மகிழ்ச்சியான மற்றும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கைக்கு தகுதியான அனைத்தையும் குரு நமக்கு தருவார். அவர் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். ஓம் சாய்ராம். உங்கள் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் தாக்கும் நபர்கள் கூட உங்கள் வலிமை மற்றும் திறனை நன்கு அறிந்திருக்க வேண்டும். எனவே அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் போராடுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் தாக்கும் நபர்கள் கூட உங்கள் வலிமை மற்றும் திறனை நன்கு அறிந்திருக்க வேண்டும். எனவே அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் போராடுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஓம் சாய்ராம். முழு நம்பிக்கையுடன் கடவுளிடம் சரணடைந்தால் அவர் உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். முழு நம்பிக்கையுடன் கடவுளிடம் சரணடைந்தால் அவர் உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். ஓம் சாய்ராம். ஏழைகள், படிப்பறிவில்லாதவர்கள், அப்பாவிகள் மற்றும் அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு சேவை செய்வதே மனித குலத்திற்கு நீங்கள் செய்யும் உயர்ந்த சேவையாகும். ஏழைகள், படிப்பறிவில்லாதவர்கள், அப்பாவிகள் மற்றும் அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு சேவை செய்வதே மனித குலத்திற்கு நீங்கள் செய்யும் உயர்ந்த சேவையாகும். நீங்கள் தர்மம் செய்பவராக இருந்தால் உண்மை பாதையில் தன்னலமின்றி உங்கள் கடமையை செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் தெய்வீக ஒளியால் வழிநடத்தப்படுவீர்கள். நீங்கள் தர்மம் செய்பவராக இருந்தால் உண்மை பாதையில் தன்னலமின்றி உங்கள் கடமையை செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் தெய்வீக ஒளியால் வழிநடத்தப்படுவீர்கள். ஓம் சாய்ராம். மனிதனின் வாழ்நாள் தேவைகள் முடிவற்றவை. எனவே உங்கள் வாழ்நாளில் எப்போதும் ஆனந்தத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனின் வாழ்நாள் தேவைகள் முடிவற்றவை. எனவே உங்கள் வாழ்நாளில் எப்போதும் ஆனந்தத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். ஓம் சாய்ராம். பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரே உயிருடன் இருக்கும்போது பிரம்மத்துடன் நெருங்கிய ஐக்கியத்தை அடைகிறார். இதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடையுங்கள். பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரே உயிருடன் இருக்கும்போது பிரம்மத்துடன் நெருங்கிய ஐக்கியத்தை அடைகிறார். இதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடையுங்கள். ஓம் சாய்ராம். குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சிணை. குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சணை. ஓம் சாய்ராம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். ஓம் சாய்ராம். வாழ்க்கையில் எவ்வளவு கடினமான விஷயங்கள் வந்தாலும் அவற்றை நாமே அனுபவிப்பது என்பது ஒரு மாயை. அனைத்து கஷ்டங்களுக்கும் நாமே காரணம் என்பதுதான் நிதர்சனம். வாழ்க்கையில் எவ்வளவு கடினமான விஷயங்கள் வந்தாலும் அவற்றை நாமே அனுபவிப்பது என்பது ஒரு மாயை. அனைத்து கஷ்டங்களுக்கும் நாமே காரணம் என்பதுதான் நிதர்சனம். ஓம் சாய்ராம்.
உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்க்கையின் பெருங்கடலை கடக்க வைக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்வின் பெருங்கடலை கடக்க வைக்கும். ஓம் சாய்ராம். முதன் முறையாக நீங்கள் எதையாவது யோசிக்கும்போது அது ஒரு யோசனை. ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். முதன் முறையாக நீங்கள் எதையாவது யோசிக்கும்போது அது ஒரு யோசனை. ஆனால் ஒரே விஷயத்தை பற்றி பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். ஓம் சாய்ராம். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நிலைமை மாறும் என்பது உண்மை. சூழ்நிலை மாறினால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பது பொய். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் நிலைமை மாறும் என்பது உண்மை. சூழ்நிலை மாறினால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பது பொய். ஓம் சாய்ராம். மற்றவர்கள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்லது நாமும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று முயற்சிப்பதுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம். மற்றவர்கள் நம்மை போல் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்லது நாமும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று முயற்சிப்பதுதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம். ஓம் சாய்ராம். குருவின் வழிகாட்டுதல் சுரங்கப்பாதையில் ஒளிரும் விளக்கு போன்றது. அது அனைத்து மூலைகளிலும் ஒரே நேரத்தில் பிரகாசிக்காது. ஆனால் அடுத்த படிக்கு போதுமான வெளிச்சத்தை உங்களுக்கு வழங்குகிறது. குருவின் வழிகாட்டுதல் சுரங்கப்பாதையில் ஒளிரும் விளக்கு போன்றது. அது அனைத்து மூலைகளிலும் ஒரே நேரத்தில் பிரகாசிக்காது. ஆனால் அடுத்த படிக்கு போதுமான வெளிச்சத்தை உங்களுக்கு வழங்குகிறது. ஓம் சாய்ராம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றும் சக்தியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றும் சக்தியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஓம் சாய்ராம்.
உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கும்போது கடவுளின் அருள் இயல்பாகவே வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கையின் இலக்கை எளிதாக அடைய உதவுகிறது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கும்போது கடவுளின் அருள் இயல்பாகவே வெளிப்பட்டு உங்கள் வாழ்க்கையின் இலக்கை எளிதாக அடைய உதவுகிறது. ஓம் சாய்ராம். இவ்வளவு நேரமாக நம்ம சாயோட அற்புதமான பொன்மொழிகளை கேட்ட அனைத்து சாய் சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.